ஹலோ மக்களே, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போறோம். அது என்ன விளாக்னு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ கூழ் வந்து எப்படி வந்து அம்மனுக்கு படைச்சோம் அப்படின்றது தான். ஆடி மாசம்னாலே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மந்த் வந்து அம்மனுக்கு. அண்ட் ஆடியில நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வரும். நம்ம நிறைய வந்து பூஜைக்கெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து பண்ணுவோம். அண்ட் முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடியில கூழ் ஊற்றி அம்மனுக்கு படைச்சு அதை எல்லாருக்குமே வந்து கொடுக்கறது தான். ஸோ அதை ஒரு விளாகா எடுத்துட்டு நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூழ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சண்டே தான் வந்து ஊற்றுனோம். ஆடி மாதம் கடைசி வாரம் வந்து நாங்கள் ஊற்றுனோம். அண்ட் நாங்கள் சாட்டர்டேவே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சாட்டர்டே மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போல் இருக்கும். ஸோ வந்து பாத்திரத்தில் கேவர்லாம் போட்டு கரைச்சி வச்சு நைட் ஒரு பத்து மணி போல தான் நான் வந்து கூழ் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ யூஸ்வலாக வந்து கூழ் கரைக்கிற பாத்திரத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டோம். பட் வந்து ஏதோ ஞாபகம் இல்லாமல் அம்மா வச்சுட்டாங்க. அண்ட் வந்து ஒரு மூணு கிலோ போல் நாங்கள் வந்து கேவர் வாங்கிட்டு வந்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை மூடி போட்டு கரைச்சி வச்சாச்சு. இதில் வந்து எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் கேவர் அதுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா நம்ம திக்காக வந்து கரைச்சி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து புளிச்சி வரும். ஸோ மார்னிங் நான் டென் ஓ கிளாக் வந்து இதை ரெடி பண்ணேன். அண்ட் நைட்டு தான் வந்து பத்து மணி போல தான் இதை வந்து எடுத்து காய்ச்சவே ஆரம்பிக்கணும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு பிஃபோராகவே இந்த ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கூழ் வந்து நல்லா புளிக்கணும், அது கரைச்சி ஆறணும். ஸோ நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம். யூஸ்வலாக நான் ஒரு நாள் முன்னாடி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், கரெக்டாக இருக்கும். போன இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கேஜி அளவுக்கு நான் வந்து செஞ்சுருந்தேன் கேவர் போட்டு. இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். வீட்டுக்கு ரிலேஷன்லாம் வந்து கூப் கூப்பிட்றது ஒரு பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நொய்யில செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் கூழ். நீங்கள் பச்சரிசி நொய்யில வந்து செஞ்சுக்கலாம், இல்லை புழுங்கரிசி நொய்யிலையுமே வந்து செஞ்சுக்கலாம். ஸோ நொய்யுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நைட் ஒரு டென் ஓ கிளாக் போல் இருக்கும். கடைக்கெல்லாம் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு லேட்டாக தான் வந்து ஸ்டார்ட்டே பண்ணோம். ஒரு டென் ஓ கிளாக் போல் இருக்கும். இந்த பிரியாணி பாத்திரத்துல தான் வந்துட்டு நம்ம கூழ் வந்து கரைக்க போகிறோம். இந்த பாத்திரத்துல கொஞ்சம் கிளற வந்து வாட்டமா இருக்கும் அப்படின்றதுனால அதுவும் கொஞ்சம் நிறைய போட்டு பண்றோம் இல்லையா, த்ரீ கேஜி கிட்ட. இந்த பாத்திரம் கொஞ்சம் கரெக்டா இருக்குன்றதுனால இதை எடுத்துக்கிட்டேன். யூஸ்வலா வேற பாத்திரத்துல தான் பண்ணுவோம். அண்ட் வந்து அடுப்புலாம் தனியா வச்சு பண்ணியாச்சு. ஏன்னா கேஸ்ல வச்சு இதை பண்ணா அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டா ஒர்க் நடக்காது. அதனால எங்ககிட்ட தனியாவே அடுப்பு இருந்தது. ஸோ அடுப்பும் கொஞ்சம் ரிப்பேர்ல தான் இருந்தது. அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ரெடி பண்ணிட்டு வந்து அதுலேயே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிட்டு நொய்யை வந்து நல்லா வேக வச்சுக்கணும். ஒன்றும் பாதியமா நொய் வந்து வெந்து வரும்போது தான் நம்ம கரைச்சி வச்சிருந்த கூழை வந்து இதுல நம்ம ஆட் பண்ணுவோம்.
நொய் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஒண்ணும் பாதியுமா வெந்துடுச்சு. ரொம்பவும் வந்து நொய்ய வேக விட்டு குழைய விட்டுறக்கூடாது. ஒண்ணும் பாதியுமா இருக்கிற அந்த பதம் அப்போ நம்ம வந்து கேவர் வந்து கரைச்சு வச்சிருந்தோம் இல்லையா? அது வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்ப அத நல்லா வந்து கிளறிக்கணும். கிளறிட்டு நம்ம வந்து அந்த நொய்யில கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி நீங்க கைவிடாம கிளறணும். ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் வந்து அத நம்ம கைவிடாம கிளறும்போது தான் அதுல வந்து கட்டி வந்து எதுவுமே இருக்காது. கூழ் வந்து கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கிளறிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து அந்த கேவுரு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து சிஸ்டர், அண்ணி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி வந்து கிளறி ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா மூணு கிலோன்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கிளறதுக்கு. பட் வந்து கைவிடாம வந்து கிளறியாச்சு. அண்ட் கட்டிகள் எதுவுமே வந்து எங்களுக்கு பிடிக்கல. ரொம்ப பெர்ஃபெக்ட்டா வந்திருந்துச்சு கூழு. அண்ட் வந்து இதெல்லாமே நைட்டே பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் ஏர்லி மார்னிங் வந்து ஒரு நாலரை போல நாங்க ஏஞ்சிட்டோம். ஏஞ்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா, அ ஃப்ரெஷ் அப்லாம் ஆயிட்டு, ஃபர்ஸ்ட் எடுத்தோனே கோலம் போட போயிட்டேன். காஃபி குடிச்சிட்டு கோலம்லாம் போட்டுட்டு, அண்ட் வந்து ஃப்ரெஷ் அப் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்லாம் கிளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சாச்சு. அண்ட் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அ ரொம்பவே வந்துட்டு ஒரு அர்ஜென்ட்டா தான் போட்டது கோலம். அண்ட் நான் வந்து கோலம் போட்டேன். அண்ட் சிஸ்டர் வந்து கலர் குடுத்துருந்தாங்க. பூஜை பாத்திரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சாட்டர்டேவே வந்துட்டு கிளீன் பண்ணி வச்சாச்சு. பொட்டு மட்டும் நெக்ஸ்ட் டே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சிஸ்டரும் அண்ணியும் சேர்ந்து வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி குடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் எல்லாமே கிளீன் பண்ணி குடுத்தாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து அண்ணி மட்டும் வந்திருந்தாங்க. அண்ட் சிஸ்டரும் வந்திருந்தாங்க. ஸோ நெறைய பேர் கூப்பிட்டோம். பட் வந்து எல்லாரும் வெளிய போயிட்டாங்க. அதனால ஒரு சில பேர் மட்டும் வந்திருந்தாங்க. அண்ட் வந்து ஒரு ரெண்டரை கிலோ போல சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சிக்கன் கிரேவிக்காக வீட்ல இருக்கவங்களுக்கும் குடுக்கலாம். அண்ட் கூழ் ஊத்துறம்போதும் நம்ம வந்து சிக்கன் கிரேவி குடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரை பண்றதுக்காக ஃபிஷ் வந்து வாங்கியிருந்தோம்.
இந்த திங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சாட்டர்டேவே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். தேங்காய், மா இலை, தோரணம், ஸோ கூழுக்கு தேவையான எல்லா சைட் டிஷ்க்கும் தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரு நாள் பிஃபோராவே வாங்கியாச்சு. அண்ட் முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சைட்ல வந்து வேக போட்டாச்சு. முருங்கைக்கீரையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு கட்டு போல வாங்கியிருந்தேன். ஏன்னா எல்லாருக்குமே குடுக்கணும் அப்படின்றதுனால, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ புகழினிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டி ஹெல்ப்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அண்ட் கருவாட்டு குழம்புக்கு உருளைக்கிழங்கு, ஸோ காய் எல்லாமே எல்லா வகையான காய் தண்டெல்லாம் போட்டு தான் வந்து கருவாட்டு குழம்பு வைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க ரெடி பண்ணி குடுக்க குடுக்க சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து குக் பண்ணிட்டு இருந்தேன். சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா, வாழைக்காய், புதினா துவையல், குழம்பு வந்து சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு வந்து வச்சிருந்தோம். எல்லா காயுமே போட்டு கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய், அ வாழைக்காய், அதுக்கப்புறம் தண்டு, கீரை தண்டு எல்லாமே போட்டு கருவாட்டு குழம்பு வச்சிருந்தோம். ரெண்டு வகையான கருவாடு வந்து வாங்கியிருந்தேன். ஒண்ணு வந்து வாழை கருவாடு, அதுக்கப்புறம் ஷீலா மீன் கருவாடு வந்து வாங்கியிருந்தேன். முள் இருக்காது அப்படின்றதுனால. ஸோ கருவாட்டு குழம்பு வந்து ஒரு பக்கம் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செவன் ஓ கிளாக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக்குள்ள அவங்க எல்லாருக்கும் குடுக்கணும் அப்படின்றதுனால. அ குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் பண்ணியிருந்தேன். அ கூழ் பிஃபோரா பண்ணி வச்சாச்சு. அந்த பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அம்மா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எல்லாமே அம்மாவும் வந்து கொஞ்சம் நெறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருந்தாங்க. முருங்கைக்கீரை, புதினா, வாழைக்காய் எல்லாமே சைட் டிஷ்ஷா வந்து குடுத்துருந்தோம். இந்த ஆடி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நம்மளுக்கு நடக்கும். ஆடி மந்த்னாலே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மந்த் தான். அம்மனுக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான மந்த்னா ஆடி மந்த் தான் சொல்லுவோம். ஆடி பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து ஒரு ஒரு வீட்லயும் வந்து கூழ் ஊத்துவாங்க. வீட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா, கூழ் ஊத்தாம நெறைய கோயில்கள்ல நெறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கும். ஆடி மந்த்னாலே ஒரு தெய்வீக மந்த் ஆடி மந்த்து. நானும் ஆடி மாசத்துல தான் பொறந்தேன். ஸோ எக்கச்சக்கமான ஃபெஸ்டிவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆடி மாசத்துல நடக்கும். அண்ட் முக்கியமா அம்மன் கோயிலெல்லாம் கம்பல்சரி எல்லாருக்குமே வந்து கூழ்லாம் வந்து குடுப்பாங்க. பூஜை சாமான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பொட்டு வச்சதுக்கப்புறம் அண்ட் ஒரு ஒரு டிஷ்ஷா வந்து பார்த்தீங்கன்னா, ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளேயே நாங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். நைன் டூ டென் ஓ கிளாக்குள்ளேயே ரெடி பண்ணியாச்சு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டை வந்து ஃபைனலா செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால, கொழுக்கட்டை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து பிஃபோரா சாட்டர்டேவே வந்து நானு கொஞ்சம் ஷாப்பிங் போயிருந்தேன், திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு. ஸோ கோயம்பேடும் வந்து போயிருந்தேன். அங்கே ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு பூ. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க கேஜி. நெக்ஸ்ட் டே வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் டேவும் போய் கேட்டால் அன்னைக்குமே ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லிட்டாங்க. ஸோ டூ டேஸ் போயிட்டு அலைச்சல் தான் மிச்சம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி கிட்ட வந்து வாங்கியாச்சு. அண்ட் சரி நம்ம மாலை போடணும் அப்படின்னு ஒரு ஆசை, அதனால நாங்களே ரெடி பண்ணி வேப்பிலை மாலை தான் போட்டிருந்தேன். ஸோ ஃபைனலாக அம்மனுக்கு போடும்போது அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அம்மனுக்கு பிடிச்ச கேவுர் கூழ், துள்ள மாவு, இது எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் மாவிளக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சின்ன விளக்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து நிறைய வீடியோஸ் நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். போன வருஷமும் வந்து சொல்லியிருப்பேன். இது வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் பண்ணுற வழக்கம், அதனால வந்துட்டு அதை அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, எக்கு, புதினா, சிக்கன் குழம்பு, வாழைக்காய், கொஞ்சமாக ரைஸ் வச்சுருந்தோம். அண்ட் கருவாட்டு குழம்பு, துள்ளு மாவு, அந்த உருண்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை வந்து செஞ்சு வச்சுருந்தோம். அண்ட் வந்து ரைஸ் எதுக்காக செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் கெஸ்ட் வந்திருந்தாங்க. ஸோ கொஞ்சம் எல்லாமே கூழ் குடிக்க முடியாது அப்படின்றதுக்காக கொஞ்சமாக ரைஸும் வந்து செஞ்சுருந்தோம். ஃபிஷ் ஃப்ரைலாம் வந்து பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து அம்மனுக்கு வச்சு படைச்சிட்டு தான் கூழு கொண்டு போயிட்டு கீழே கொடுப்போம். அதனால கூழ் எல்லாமே எடுத்து தனியாக கரைக்கிறதுக்காக அம்மா தனியாக ஒரு பாத்திரத்துல வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யும். ஸோ நம்ம உடம்புல அப்போ உஷ்ணம் வந்து நிறைய ஆயிடும். ஸோ அந்த டைம்ல நம்ம கூழ் வந்து குடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஹீட்னால வர எந்த ஒரு நோயுமே வந்து நம்மளுக்கு வராது, நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஸோ கூழ் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உணவு, ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு. அதுவும் இந்த மாதிரி உஷ்ணத்தெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது வழியா வரக்கூடிய அம்மை நோய், அந்த மாதிரி நிறைய ஸ்கின் டிசீஸ் எல்லாமே நல்லா அவாய்ட் பண்ணணும். ஸோ கூழ் வந்து நம்ம நார்மலாகவே வந்து நம்ம வீட்டில் கரைச்சி வச்சு குடிக்கலாம். பர்டிகுலராக அந்த ஆடி மந்த் அப்படின்றதுலாம் இல்லை, இந்த வெயில் சீசன்லையுமே வந்து கூழ்லாம் குடிச்சோம்னா நிறைய நிறைய பேருக்கு தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ கூழ் வந்து ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அதனால இந்த ஆடி மாசத்துல அம்மனுக்கு கூழ் படைச்சு எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஃபைனலா எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. அந்த அம்மனுக்கு வந்து படையல் தான் போட போறோம். கும்ப படையல். நிறைய கோயில்கள்ல நீங்க பாப்பீங்க, காலையில கூழ் ஊத்திடுவாங்க, ஈவினிங் வந்து கும்ப படையல் போடுவாங்க. ஸோ நம்ம ஒரே தடியா பண்ணி ஃபுல்லா வந்து சேர்த்து சாமி கும்பிட்டுலாம் அப்படின்ட்டு தனியா தான் வந்து வச்சிருந்தேன். பூஜை ரூம்ல எதுவுமே இது வந்து நான் படைக்கல. தனியா வந்து அம்மன் போட்டோ வச்சு அம்மனுக்கு பூவால ஃபுல்லா அலங்காரம் பண்ணிட்டு மூணு தையலை போட்டு கும்ப படையல் வந்து போட்டாச்சு. இது எல்லாமே நாங்க சேர்ந்து தான் பண்ணியிருந்தோம். நானு, அண்ணி, சிஸ்டர், அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அம்மா எல்லாருமே சேர்ந்து டெக்கரேட் பண்ணி எல்லாருமே ஒன்னா பண்ணோம். ரொம்பவே ஹாப்பியா போச்சு அன்னைக்கு டேவே. ஸோ இப்போ நான் சாமிக்கு வந்து மாலை போட்டிருக்கிறது எல்லாமே காட்டுறேன். ஸோ இந்த கும்ப ப படையல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகா டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சு அம்மனுக்கு படையல் போட்டாச்சு.
ஸோ இந்த கும்பப்படையல் எப்படி இருக்கு அண்ட் அம்மன் வந்து டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் நீங்க வந்து கண்டிப்பா என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுல நாங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்படி பண்ணுங்கன்றது கூட நீங்க ஒரு சஜஷனா கூட எங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிராது. ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம் கம்பல்சரி. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, சாமந்தி பூ ரேட் அதிகமா இருந்ததுனால அப்ப என்ன பூ இருந்ததோ ஸோ அதை வச்சு அம்மனை வந்து டெக்கரேட் பண்ணிட்டேன். அஹ் முல்லை வந்து நிறைய கட்டி வச்சிருந்தேன். முல்லை அப்புறம் வேப்பிலை மாலை வந்து அம்மனுக்கு வேப்பிலை தான் ரொம்பவே அவங்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு அஹ் விஷயம். வேப்பிலை, லெமன் அதெல்லாம். ஸோ அதனால லெமன் சேர்த்து வேப்பிலை, அதுக்கப்புறம் அதுல வந்து அரளி பூவும் வச்சு ஒரு மாலை வந்து கட்டியிருந்தேன். அண்ட் அங்க வந்து பிளவுஸ் பிட்டு, வளையல், வாழைப்பழம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சு படைச்சிருந்தேன். அண்ட் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எத்தனை விளக்கு ஏத்துனாலும் மாவிளக்கு ஏத்துற அந்த ஸ்பெஷல் வந்து எப்பயுமே வராது. அதனால சின்னதா வந்து மாவிளக்கும் போட்டாச்சு. அவ்வளவும் நல்லது மாவிளக்கு போடுறது. ஸோ தேங்காய்லாம் உடைச்சு வச்சு பூஜை வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல. அம்மனுக்கு வந்து கணக்கெல்லாம் கிடையாது, இந்த டைம்ல தான் கும்பிடணும் அப்படின்லாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அஹ், பூஜைலாம் போட்டு சாம்பிராணிலாம் காட்டிட்டு இருந்தோம். எல்லாருமே அன்னைக்கு ஒன்று சேர்ந்து ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இன் பிட்வீன்ல வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுமே வந்துட்டு ஆக்சுவலாக டிவியில வந்து ஒரு பக்கம் சாங்ஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு, அம்மன் சாங்கு. அந்த வைபிங்ல அவங்க பயங்கரமா வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த டேவே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருந்தது. அப்படியே செம்ம ரியலா இருந்துச்சு அம்மனோட எனர்ஜி. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அது உங்களால வந்து ஃபீல் பண்ண முடியும் கண்டிப்பா. அந்த அம்மன் சாங்ஸ்லாம் நீங்க கேட்டுட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா, நல்லா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரு பக்கம் பேக்கிரவுண்ட்ல அம்மன் சாங் ஓடிட்டே இருக்கு. நல்ல ஒரு வைபிங்கான சாங்ஸ் ஓடிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த எனர்ஜி வந்து என்னால பயங்கரமா ஃபீல் பண்ண முடிஞ்சது. நான் வந்து நெறைய வீடியோஸ்லயே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி பூஜை விஷயத்துலலாம் நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேன். எவ்ளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி மனசுக்கு திருப்தியா பண்ணா தான் அந்த அந்த பூஜையே வந்து எனக்கு ஒரு கம்ப்ளீட்டா வந்து எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ நான் வந்து எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து இப்படி பண்ணணும், இந்த மாலை வந்து இப்படி போடணும், லெமன் மாலை போடணும், இதெல்லாம் வச்சு படைக்கணும், இந்த ஐட்டம்ஸ்லாம் சாமிக்கு இருக்கணும்னு சொல்லி நான் பார்த்து பார்த்து விருப்பப்பட்டு, ஆசைப்பட்டு எல்லாமே வந்து நானா வந்து பண்ணது தான். எங்க அத்தையுமே கூட வந்து சொன்னாங்க, "கொஞ்சம் சிம்பிளா செஞ்சுக்கோங்க. அதிகமா செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க" அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இதெல்லாம் இல்லன்னா எனக்கு ஒரு பெர்ஃபெக்ஷனே இருக்காது. இந்த ஐட்டம்ஸு. பிளஸ் வந்து அம்மனுக்கு மாலைலாம் போடலன்னா வந்து ஒரு நம்ம என்னதான் வந்து வெளியில காசு குடுத்து மாலை வாங்க முடியல, ரேட் அதிகமா இருந்தாலும், நம்மளால என்ன பண்ண முடியுமோ நான் அத வந்து பண்ணி போட்டேன் அம்மனுக்கு. அண்ட் வந்து எல்லாருமே ஒரு வைபிங்கா இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி பின்னாடி வந்து பாட்டு ஓடிட்டு இருக்கு. புகழ் நிலா செம்ம வைபிங்கா ஆடிட்டு இருந்தா. எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து தன்னுடைய வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வைக்கும்போது, கண்டிப்பா வந்து அங்க ஒரு பவர் கிடைக்கும். நம்மளால அத ஃபீல் பண்ண முடியும். கூழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கீழ எடுத்துட்டு போயாச்சு. மனசார வந்து அம்மன் கிட்ட வேண்டிட்டு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழ எடுத்துட்டு போயாச்சு. அண்ட் வந்து அண்ணி எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, "இந்த மாதிரி தான் கூழ் வாங்கி குடிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அதுவும் நீங்க ஃபர்ஸ்ட்டு இந்த மாரி குடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் குடுங்க. இதுதான் ஒரு ஃபார்மேட்" அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்லலாம் அவங்க இப்படி தான் வந்து பண்ணுவாங்களாம். ஸோ எங்களையும் இந்த ஃபார்மேட் வந்து ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நாங்க யாருமே வரல கூச்சப்பட்டுட்டு. அதனால அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா, கூச்சமே இல்லாம ரொம்ப அழகா வந்துட்டு, இது ஒரு அழகா இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லிக் குடுத்து, அவங்க வந்து நாங்க அவங்கள வீடியோ எடுக்கிறோம்னு தெரிஞ்சுமே, அவங்க வந்து அந்த ஒரு முறையா வந்து பண்ணாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. கையில தான் ஃபர்ஸ்ட்டு வாங்கி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. சரின்னு அண்ணி எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க அம்மா போயிட்டு, ஏன்னா எல்லாருமே வீட்டுக்குள்ள தான் இருந்தாங்க.
ஸோ நம்ம போய் சொன்னா தான், ஏன்னா இங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, யாரோ வந்துட்டு போற மாரி எல்லாமே சைலன்ட்டா இருக்கிற ஒரு ஏரியா. அதனால வீட்ல போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரும்போது எல்லாருமே வந்து பாத்திரம்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. சின்ன சின்ன பாத்திரம்லாம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க திருப்தியா கூழெல்லாம் வந்து குடுத்துட்டு, சைட் டிஷ் வந்து எல்லாமே குடுத்துருந்தோம். ஃபிஷ்ஷ தவிர மத்த எல்லா சைட் டிஷ்ஷுமே வந்துட்டு எல்லாருக்குமே குடுத்தோம். ஏன்னா ஃபிஷ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் வாங்கிட்டு வந்தோம். இன்கேஸ் எல்லாருக்கும் பத்தாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு அத மட்டும் நாங்க யாருக்கும் குடுக்கல. மத்தபடி கூழு அண்ட் எல்லா சைட் டிஷ்ஷுமே சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அ வாழைக்காய், புதினா துவையல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்களே குட்டி குட்டி வ பிளேட்ஸும் வச்சிருந்தோம். அதிலயே வந்து போட்டு குடுத்தாச்சு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வர கூழ் வந்து வாங்கி சாப்ட்டாங்க. மத்தவங்களுக்கு குடுத்துட்டு சாப்பிடுறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த டே ரொம்ப சூப்பரா போச்சு. அண்ட் இந்த விளாக் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் என்ன விளாக் போடணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.